வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகாய் ஒரு 3, பூண்டு 10 பல், ஒரு பாதி கைப்பிடி அளவு வேர்க்கடலை, முருங்கைக்கீரை நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப குச்சியெல்லாம் எடுக்கணும்னு நினைக்காதீங்க, ஓரளவு மீடியமாக எடுங்க போதும். இப்போ தாளிப்பு பார்க்கலாம். இந்த அளவு கீரை வந்து ஒரு 4-5 கைப்பிடி அளவு இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆகட்டும். இதோடையே இப்போ ஒரு அரை ஸ்பூன் பவுட்ரு சால்ட்டு போட்டுக்கலாம். தவிர்க்க முடியாததுக்கெல்லாம் இந்த பவுட்ரு சால்ட் யூஸ் பண்ணுங்க, இல்லாட்டி கல்லுப்பு யூஸ் பண்ணுங்க. இந்த வரமிளகாய் வந்து எண்ணெயில் வதங்கினோன்னே எடுத்து இந்த வேர்க்கடலையோட வச்சு ஒன்றும் பாதியமாக நுணுக்கிக்கலாம். இது லாஸ்டில் ஒன்றும் பாதியமாக நுணுக்கி போடுறப்ப சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளேவரு. தேங்காய் போடலைன்னா இது மாதிரி போடுங்க, நல்லா இருக்கும். வெங்காயம் பாருங்கள், லைட் ப்ரௌனிஷ் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை போட்டுக்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா வந்து தண்ணியை பிழிஞ்சிட்டு அப்புறம் போடுங்க. இதுக்கு வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டால் போதும் கையில். கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும் முருங்கைக்கீரை. இது பாருங்க, கால் கிளாஸ்க்கும் பாதி தான் தண்ணி ஊற்றுறேன். கீரை சீக்கிரம் வெந்துடும். கீரையை வந்து மூடி வச்சு வேக வைக்காதீங்க, அதோட தன்மையே மாறிடும். இதில் பாருங்க, தண்ணி வந்து கால் கிளாஸ்க்கும் பாதி தான் வச்சேன் நான். இது இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த வேர்க்கடலையும் மிளகாயும் நுணுக்கிக்கலாம். இந்த கல்லில் இப்படி நுணுக்கி போட்டோம்னா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வேர்க்கடலையும் மிளகாய் வத்தலும் போட்டுக்கலாம். சும்மா ஒன்றும் பாதியமாக நுணுக்கி போடுங்க. இப்படி இல்லாட்டி பல்சில் வச்சு ஒரு திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா ஒரு கிளறி கிளறி எடுத்துடலாம். ரொம்ப அவிய விட்ட மாதிரி வேக விடாதீங்க.
அதே மாதிரி மூடியும் வைக்காதீங்க. மூடி வச்சாவே கீரையோட தன்மையே போயிடும். இது இப்போ போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு, வரமிளகாய், இந்த வேர்க்கடலை, இந்த ஃப்ளேவரோட அப்படியே முருங்கைக்கீரைக்கு சூப்பராக இருக்குது. வெரைட்டி ரைஸ்க்கு, சாம்பார் சாதம், புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் இது செட் ஆகும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.